Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai சர்க்குருநாதா. பாபாவினுடைய இந்த மத்தியான ஆரத்தில ரொம்ப அற்புதமான பாடல் ஜெயதேவ ஜெயதேவ தத்தா அவதூதான்னு சொல்லக்கூடிய பாடல். ஸோ அடியன் கொடுத்த பிடிஎஃப்ல இருபத்தி ஐந்தாவது பக்கம் நீங்கள் எல்லாரும் எடுத்துக்கோங்க. இருபத்தைந்தாவது பக்கம் இந்த ஆரத்தி தொடங்குது. ஸோ இது ரொம்ப அற்புதமான பாடலை நம்ம கற்றுப்போம். சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஜெகத் மாதே ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய். ஜெய் சர்க்குருநாதா. பாபாவினுடைய இந்த மத்தியான ஆரத்தியில் பக்கம் வந்து இருபத்தி ஐந்து, இருபத்தஞ்சாவது பக்கத்தில் மூன்றாவது பாடல் ஜெயதேவ ஜெயதேவ ஆரத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டு ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். ஸோ இந்த பாடலை வந்து நம்ம இன்ச்சு டு இன்ச்சாக பாபாவோட அருளால் கற்றுப்போம். ஜெயதேவ ஜெயதேவ தத்தா அவதூதா ஓ சாயி அவதூதா ஜோடுனி கரதவ சரணி தேவி தோ மாதா ஜெயதேவ ஜெயதேவ. இதுதான் ஆரம்பமே. ஸோ ஜெயதேவ ஜெயதேவ தத்தா அவதூதா ஓ சாயி அவதூதா ஜோடுனி கரதவ சரணி தேவி தோ மாதா ஜெயதேவ ஜெயதேவ. இது எப்படி பாடுறதுன்னா பாடி காட்டியிருக்க இல்லையா, திரும்பவும் பாடுறேன். ஜெயதேவ ஜெயதேவ தத்தா அவதூதா ஓ சாயி அவதூதா ஜோடுனி கரதவ சரணி தேவி தோ மாதா ஜெயதேவ ஜெயதேவ. இதுக்கு என்ன தமிழ் அர்த்தமா, எங்கும் ஜெயம், எல்லாம் ஜெயம், எங்களுக்கு ஜெயம் தரும் சாயி அவதூதா தத்தரின் அவதாரமே, நாங்கள் கைகூப்பி எங்கள் தலையை உங்கள் பாதங்களில் வைத்து வணங்குகிறோம் அப்படின்றது அர்த்தம். ஸோ அதுக்கு அடுத்து வரக்கூடிய வரிகளை இப்போ நம்ம அனுபவிப்போம். அவதரசி தூ ஏதா தர்மார்த்தே கிளானி நாஸ்தி கானாகி தூ லாவிசி நிஜ பஜனி தாவிசி நானா லீலா அசங்கிய ரூபானி ஹரிசீதி நாச்சே தூ சங்கட தின ரஜனி ஜெய தேவ ஜெய தேவ் தத்தா அவதூதா ஓ சாயி அவதூதா ஜோடுனி கரதவ சரணி தேவிதோ மாதா ஜெய தேவ ஜெய தேவ். இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம்னா, தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்கும் போதெல்லாம் இந்த உலகில் அவதரித்து தர்மத்தை நிலைநாட்டுகிறீர்கள். உங்களை நம்பாதவர்களையும் கூட உங்கள் புகழ்பாடும் வகையில் பல லீலைகளை புரிந்து அவர்களை நல்வழிப்படுத்துகிறீர்கள். உங்களை நம்பிய பக்தர்களின் இன்னல்களை போக்க இரவும் பகலும் விழிப்பாயிருந்து காப்பாற்றுகிறீர்கள். எங்கும் ஜெயம், எல்லாம் ஜெயம். எங்களுக்கு ஜெயம் தரும் சாயி அவதூதா தத்தரின் அவதாரமே, நாங்கள் கைகூப்பி எங்கள் தலையை உங்கள் பாதங்களில் வைத்து வணங்குகிறோம் அப்படின்றது அர்த்தம். இப்போ இந்த வரிகளை நம்ம இன்ச்சு டு இன்ச்சாக கற்றுக்கலாம். ரொம்ப அழகாக வாக்கில் வரும். அவதரசி தூ ஏதா, அவதரசி தூ ஏதா நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. அவதரசி தூ ஏதா தனியாக இருக்கு. தர்மாத்தே கிளானி, தர்மாத்தே கிளானி அது ரெண்டா பிரியுது. அடுத்ததா நாஸ்திகா நாகி தூ, நாஸ்திகா நாகி தூ லாவிசி நிஜ பஜனி, நாஸ்திகா நாகி தூ லாவிசி நிஜ பஜனி. அடுத்து தாவிசி நானா லீலா, தாவிசி நானா லீலா அசங்கிய ரூபானி. அடுத்து ஹரிசி தி நாஞ்சே தூ, ஹரிசி தி நாஞ்சே தூ சங்கட தினரஜனி, சங்கட தினரஜனி. இப்போ கீழே ஜெயதேவ ஆல்ரெடி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த நாலு வரியை மட்டும் திரும்பவும். அவதரசி தூ ஏதா தருமாத்தே கிளானி நாஸ்திகா நாகி தூ லாவிசி நிஜ பஜனி தாவிசி நானா லீலா அசங்கிய ரூபானி ஹரிசீதி நாச்சேத்து சங்கட தின ரஜினி. இப்போ இதை பாட்டா பாடணும்னா அவதரசி தூ ஏதா தர்மாத்தே கிளானி நாஸ்திகா நாகி தூ லாவிசி நிஜ பஜனி தாவிசி நானா லீலா அசங்கிய ரூபானி ஹரிசீதி நாச்சேது சங்கட தின ரஜினி. ஜெய தேவ ஜெய தேவ் ஜெய தேவ ஜெய தேவ தத்தா அவதூதா ஓ சாயி அவதூதா ஜோடு நிகரதவ சரணி தேவிதோ மாதா ஜெய தேவ ஜெய தேவ். யவனஸ்ரூபி ஐக்கியா தர்சன துவாம் திதலே சம்சய நிரசுனியா தத்வயதா கலவீலே கோபி சந்தா மந்தா துவான்சி உத்தரிலே மோமின வன்சி ஜன்முனி லோகா தரியலே. ஜெய தேவ ஜெய தேவ் தத்தா அவதூதா ஓ சாயி அவதூதா ஜோடு நிகரதவ சரணி தேவிதோ மாதா ஜெய தேவ ஜெய தேவ். இப்போ இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம் அப்படின்னா, முனிவர் ஏகநாத்திற்கு நீங்கள் முஸ்லிம் ஃபக்கீர் ரூபத்தில் தரிசனம் தந்து அவரது சந்தேகத்தை போக்கி நல்ல அருள் புரிந்தீர்கள். உங்களால் ராஜா கோபிச்சந்துக்கும் மந்தாங்கினி கங்காயும் தூய்மை தூய்மை தூயவர்களானார்கள். மனித குலத்தை உயர்த்த முஸ்லிம் குடும்பத்தில், அதாவது நெசவாளி கபீராக பிறந்து உலகிற்கு நலம் புரிந்தீர்கள் அப்படின்றது அர்த்தம். யவனஸ்வரூபி ஐக்கியா யவன ஸ்வரூபி ஐக்கியா தரிசனத்வாம் திதலே யவனஸ்வரூபி ஐக்கியா தரிசனத்வாம் திதலே சம்சய நிரசுனியா தத்வைதா காலவிலே சம்சய நிரசுனியா தத்வைத காலவிலே கோபி சந்தா மந்தா கோபி சந்தா மந்தா துவான்சி உத்தரிலே மோமின வம்சி ஜன்முனி லோகா தாரியலே மோமினி வம்சி ஜன்முனி லோகா தாரியலே யவனஸ்வரூபி ஐக்கியா தரிசனத்தாம் திதலே சம்சய நிரசுனியா தத்வைதா காலவிலே கோபி சந்தா மந்தா துவான்சி உத்தரிலே மோமின வம்சி ஜன்முனி லோகா தாரியலே. இப்போ இதை பாட்டா பாடணும்னா யவன ஸ்ரூபி ஐக்கியா தரிசன துவாம் திதலே சம்சய நிரசுனியா தத்வயதா கலவிலே கோபி சந்தா மந்தா துவான்சி உத்தரிலே மோமின வம்சி ஜன்முனி லோகா தரியலே ஜயதேவ ஜயதேவ் தத்தா அவதூதா ஓ சாயி அவதூதா ஜோடு நிகரதவ சரணி தேவிதோ மாதா ஜயதேவ ஜயதேவ. ಬೇದನ ತತ್ವಿ ಹಿಂದೂ ಯವನಾಂ ಚಾಖಾಹಿಂ ದಾವಾಯಾಸಿ ಜಾಲ ಪುನರಪಿ ನರದೇಗಿ ಬಾಗಿಸಿ ಪ್ರೇಮಾನಿ ತು ಹಿಂದೂ ಯವನಾಹಿ ದಾವಿಸಿ ಆತ್ಮತ್ವಾನೇ ವ್ಯಾಪಕ ಕಾಸಾಯಿ ಜಯದೇವ ಜಯದೇವ್. ದತ್ತಾ ಅವತೂತ ಹೋ ಸಾಯಿ ಅವತೂತ ಜೋಡು ನಿಕರ ದವಚರಣಿ ದೇವಿತೋ ಮಾತಾ ಜಯದೇವ ಜಯದೇವ. இதுக்கு தமிழ் அர்த்தத்தை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இந்து இஸ்லாம் தத்துவங்களில் எந்த வித்தியாசமும் இல்லை என்பதை இந்த உலகிற்கு எடுத்துக்காட்ட அவதரித்தீர்கள். மேலும் இவ்விரு வகுப்பினரையும் இரு கண்களைப் போல சமமாக நேசித்தீர்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை மெய்ப்பித்தீர்கள். எங்கும் ஜெயம், எல்லாம் ஜெயம். எங்களுக்கு ஜெயம் தரும் சாயி அவதூதா தத்தரின் அவதாரமே, நாங்கள் கைகூப்பி எங்கள் தலையை உங்கள் பாதத்தில் வைத்து வணங்குகிறோம் அப்படின்றது அர்த்தம். இப்போ இன்ச்சு டு இன்ச்சா. பேதன தத்வி ஹிந்து, பேதம்னா பிரிவினை அப்படின்றது அர்த்தம். பேதன தத்வி ஹிந்து யவனாம் ச ஹாஹிம். யவனம்னா இந்த முஸ்லீம் சொல்லுவோம் இல்லையா, அதுதான். பேதன தத்வி ஹிந்து யவனாம் சாஹாஹிம் பேதன தத்வி ஹிந்து யவனாம் சாஹாஹிம் தாவாயாசி ஜாலா புனரபி நரதேகி தாவாயாசி ஜாலா புனரபி நரதேகி. பேதன தத்வி ஹிந்து யவனாம் ச ஹாஹிம் தாவாயாசி ஜாலா புனரபி நரதேகி பாகிசி பிரேமானி தூ பாகிசி பிரேமானி தூ ஹிந்து யவனாகி ஹிந்து யவனாகி தாவிசி ஆத்மத்வானே தாவிசி ஆத்மத்வானே வியாபகா சாயி வியாபகா சாயி. ஸோ இதை பாடுனா பேதன தத்வி ஹிந்து யவனாம் சாஹாஹிம் தாவாயாசி ஜாலா புனரபி நரதேகி பாகிசி பிரேமானி து ஹிந்து யவனாகி தாவிசி ஆத்மத்வானே வியாபக சாயி ஜெயதேவ ஜெயதேவ் தத்தா அவதூதா ஓ சாயி அவதூதா ஜோடு நிகரதவ சரணி தேவிதோ மாதா ஜெயதேவ ஜெயதேவ் தேவா சாயி நாதா தத்பத நதவாவே பரமாயா மோகித ஜன மோசன ஜனிவாவே தக்ருபயா சகலாஞ்சே சங்கட நிரசாவே தேசில தரி தேவ்யச்சே கிருஷ்ணானே காவே ஜெயதேவ ஜெயதேவ் தத்தா அவதூதா ஓ சாயி அவதூதா ஜோடு நிகரதவ சரணி தேவிதோ மாதா ஜெயதேவ ஜெயதேவ. தேவா சாயிநாதா, நான் எப்போதும் உங்கள் திருவடிகளில் வீழ்ந்து கிடக்க வேண்டும். மாயையில் கட்டுண்டு இருக்கும் எங்கள் அறியாமையை அகற்றுங்கள். நாங்கள் அனுபவித்து வரும் துன்பங்களையும் சிக்கல்களையும் தீர்த்தருளுங்கள். நீங்கள் எங்களுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என எண்ணினால் அதை கிருஷ்ணனுக்கு, கிருஷ்ணன்கிறவர் இந்த ஆரத்தியை பாடுறவர், கொடுத்து அவர் என்றென்றும் உங்கள் புகழ்பாடும் வரமளியுங்கள். எங்கும் ஜெயம், எல்லாம் ஜெயம். எங்களுக்கு ஜெயம் தரும் சாயி அவதூதா தத்தரின் அவதாரமே, நாங்கள் கைகூப்பி எங்கள் தலையை உங்கள் பாதத்தில் வைத்து வணங்குகிறோம். இப்போ இதோட இந்த ஜெயதேவ ஜெயதேவ ஆரத்தி முடியுது, மூணாவது பாடல். ஸோ இந்த பாட்டை இன்ச்சு டு இன்ச்சா நம்ம கற்றுப்போம். தேவா சாயிநாதா தத்பத நதவாவே. தத்பத அப்படின்னா சத்தியமான உன்னுடைய திருவடிகளில் நான் அப்படியே கிடக்கணும் அப்படின்றது அர்த்தம். தேவா சாயிநாதா தத்பத நதவாவே பரமாயா மோகித. தேவா சாயிநாதா தத்பத நதவாவே பரமாயா மோகித, இந்த மாயையில நான் அறியாமையில இருக்கேன், இந்த அறியாமையிலேருந்து என்னை போக்குங்க சுவாமி அப்படின்றது அர்த்தம். தேவா சாயிநாதா தத்பத நத வாவே பரமாயா மோகித ஜனமோசன ஜனிவாவே.
தக்ருபயா சகலாஞ்சே, தக்ருபயா உன்னோட கிருப்பைன்னு ஒன்று இருந்தா இந்த சங்கடமெல்லாம் போயிடாதாப்பா அப்படின்றது அர்த்தம். தத் கிருபையா சகலாஞ்சே சங்கட நிரசாவே. சங்கடம்னா அந்த தொல்லைகள் துன்பம் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் சங்கடம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சங்கடமாக இருக்குது அப்படின்றோம் இல்லையா. சங்கட நிரசாவே தேசிலதரி தேவ்யச்ச, தேசிலதரி தேவ்யச்ச கிருஷ்ணானே காவே, கிருஷ்ணானே காவே. தேவா சாயிநாதா தத்பத நதவாவே பரமாயா மோக்கித ஜன மோசன ஜனி வாவே. தத்கிருபயா சகலாஞ்சே சங்கட நிரசாவே தேசிலதரி தேவ்யச்சே கிருஷ்ணானே காவே. இப்ப பாடல். தேவா சாயிநாதா தத்பத நதவாவே பரமாயா மோக்கித ஜன மோசன ஜனிவாவே தக்ருபயா சகலாஞ்சே சங்கட நிரசாவே தேசிலதரி தேவ்யச்சே கிருஷ்ணானே காவே. ஜெயதேவ ஜெயதேவ். தத்தா அவதூதா ஓ சாயி அவதூதா ஜோடு நிகரதவ சரணி டெவிதோ மாதா ஜெயதேவ ஜெயதேவ. அவ்வளோதான் இந்த மூணாவது பாட்டு, அவ்வளோதான். இப்போ ஃபுல்லாகவே இந்த பாட்டை முழுசாக பாடிடுறேன், எல்லாம் கரெக்டாக நோட் பண்ணிக்கிங்க. ஜெயதேவ ஜெயதேவ தத்தா அவதூதா ஓ சாயி அவதூதா ஜோடு நிகரதவ சரணி தேவி தோ மாதா ஜெயதேவ ஜெயதேவ். ಅವತರಸಿ ತೂ ಏತಾ ಧರ್ಮಾತೆ ಕ್ಲಾನಿ ನಾಸ್ತಿಕಾ ನಾಕಿ ತೂ ಲಾವಿಸಿ ನಿಜ ಭಜನಿ ದಾವಿಸಿ ನಾನಾ ಲೀಲಾ ಅಸಂಖ್ಯ ರೂಪಾನಿ ಹರಿಸಿ ವೀಣಾಚಿ ತೂ ಸಂಕಟ ದಿನ ರಜನಿ ಜಯದೇವ ಜಯದೇವ್. ದತ್ತಾ ಅವತೂತ ಓ ಸಾಯಿ ಅವತೂತ ಜೋಡು ನಿಕರದವ ಚರಣಿ ದೇವಿತೋ ಮಾತಾ ಜಯದೇವ ಜಯದೇವ್. ಯವನ ಸ್ರೋಪಿ ಐಕ್ಯ ದರ್ಶನ ತ್ವಾಂ ತಿತಲೆ ಸಂಶಯ ನಿರಸುನಿಯಾ ತತ್ವಯದಾ ಕಳವೀಲೆ ಗೋಪಿ ಚಂತ ಮಂತ ತ್ವಾಂಸಿ ಉತ್ತರಿಲೆ ಮೋಮಿನ ವಂಶಿ ಜನ್ಮುನಿ ಲೋಕ ತರಿಯಲೇ ಜಯದೇವ ಜಯದೇವ್. ದತ್ತಾ ಅವತೂತ ಓ ಸಾಯಿ ಅವತೂತ ಜೋಡು ನಿಕರದವ ಚರಣಿ ದೇವಿತೋ ಮಾತಾ ಜಯದೇವ ಜಯದೇವ್. ವೇದನ ತತ್ವಿ ಹಿಂದೂ ಯವನಾಂ ಚಾಖಾಹಿ ದಾವಾಯಾಸಿ ಜಾಲ ಪುನರಪಿ ನರದೇಗಿ ಬಾಗಿಸಿ ಪ್ರೇಮಾನಿ ತೂ ಹಿಂದೂ ಯವನಾಗಿ ದಾವಿಸಿ ಆತ್ಮತ್ವಾನೇ ವ್ಯಾಪಕ ಕಾಸಾಯಿ ಜಯದೇವ ಜಯದೇವ್. ದತ್ತಾ ಅವತೂತ ಓ ಸಾಯಿ ಅವತೂತ ಜೋಡು ನಿಕರದವ ಚರಣಿ ದೇವಿತೋ ಮಾತಾ ಜಯದೇವ ಜಯದೇವ್. ದೇವಾ ಸಾಯಿ ನಾದ ತತ್ಪದ ನದವಾವೆ परमाया मोकित जनमोसन जनिवावे तत्कृपया सकलांजय संकट निरसावे देसिल तरि देव्यच्चे कृष्णाने कावे जय देव जय देव दत्ता अवतूता ओ साई अवतूता जोडुनि करदव चरणी देवितो மாதா ஜெய தேவ ஜெய தேவ. அவ்வளோதான் பாபாவுடைய இந்த மத்தியான ஆரத்தியில் மூன்றாவது பாடல் வந்து ரொம்ப அற்புதமான பாட்டு. பீஷ்மா அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் எழுதினார். கிருஷ்ணாராவ் ஜோகேஸ்வர் பீஷ்மான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ராமநவமி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஒரு கருவியாக இருந்தவர். அவர் தான் இந்த பாட்டை எழுதியிருக்கார். ஸோ அடுத்த பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு, பாபாவுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. ஷிரடியில் சோட்ட ஆரத்தி அப்படின்னாலே பாடக்கூடிய ஒரே பாட்டு தாஸ்கனு மகராஜ் உடைய ஹிருதயத்திலேருந்து பாபாவே எழுதின பாட்டு ஷிரடி மாஜே பண்டரபூர சாயி பாபா ரம வர அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல், நாலாவது பாடல். ஸோ இன்னைக்கு மூன்றாவது பாடலை வந்து பாபாவுடைய அனுகிரகத்தினால சொல்லி கொடுத்தாச்சு. நாளைக்கு நாலாவது பாடல் ரொம்ப அற்புதமான பாடல். எல்லாரும் நாளைக்கு அந்த பாடலை கற்றுக்கலாம். இன்னைக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஜெயதேவ ஜெயதேவ தத்தாவதூதா பாடலை எல்லாரும் சரியாக நோட் செய்து கொண்டு எல்லாரும் பாட முயற்சி பண்ணுங்க. குருநாதருடைய அனுகிரகத்தினால. சாய்ராம்.